காதல் காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து நான் எதிரி கிடையாது. ஆனா வந்து அந்த காதல் வந்து ஒரு வரம்பு மீறி போய்கிட்டே இருக்கு பார்த்தீங்களா? அப்ப வந்து அதை பத்தி பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துல நம்ம இருக்கிறோம் இன்னைக்கு. இன்னைக்கு வந்து அன்றைக்கெல்லாம் வந்து லட்சத்துல ஒண்ணுதான் காதல், காதல் திருமணம். ஆனா வந்து காதல் பண்றவங்க கட்டாயமா கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஓடி போயாவது கல்யாணம் பண்ணிப்பாங்க, இல்ல வீட்டுல சண்டை போட்டு கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஆனா இன்னைக்கு அந்த பெண்களுடைய காதலை வந்து பெற்றோர்களே வந்து அங்கீகாரம் செய்கிறார்கள். அதாவது அதை பின்னாடி கல்யாணம் பண்ணி வைக்க போறோமா இல்லையாலாம் கிடையாது, இன்னைக்கு அந்த பொண்ணு ஜாலியா என்ஜாய் பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாய் சொல்லி நானே கேட்டிருக்கேன். அது என்ன சப்ஜெக்ட்டுங்கிறத நான் பின்னாடி சொல்றேன். இப்போ வந்து ஒரு பெண்ணுக்கு எத்தனை காதல் தான் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி நம்ம இப்போ பேசுவோம். இப்போ வந்து இப்போ உள்ள சமுதாய சூழ்நிலை இந்த கொரோனா பீரியடுக்கு அப்புறம் என்னன்னாக்க, இப்போ எல்லா பிள்ளைங்க எல்கேஜி பிள்ளைங்க கையிலே நம்ம வந்து ஃபோன் கொடுக்க வேண்டிய, ஆண்ட்ராய்டு ஃபோனை வந்து கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆன்லைன் கிளாஸஸ் இருக்கிறோம். அந்த மாதிரி நம்ம ஃபோனை கொடுத்து பழக்கியாச்சு. இப்போ அந்த பிள்ளைங்க வந்து ஃபோன் இல்லாமல் இருக்க மாட்டேங்குது. இப்போ 5வது 6வது படிக்கிற பிள்ளைங்களே கையில் வந்து ஆண்ட்ராய்டு மொபைல்ஸ் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அதில் இன்ஸ்டாகிராம் மிக மிக ஆபத்தான ஒரு வலைதளம் அது. அதில் பார்த்தீங்க அப்படின்னாக்க அதே மாதிரி ஃபேஸ்புக்கு, இந்த மாதிரி ஷேர் ஷாட்டு, இந்த மாதிரி நிறைய வலைதளங்களில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்கிட்டு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த 6th 7th படிக்கிற பிள்ளைகளே வந்து காதல் செய்கிறது. இப்போ நான் வந்து இது ஒரு 8-9 வருஷத்துக்கு முன்னாடியே, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே இது ஒரு நிகழ்வு இருக்குது. இதே மாதிரி 8வதுலேருந்து காதல் பண்ணது, 7வதுலேயே காதல் பண்ணி, அந்த மாதிரி 8வதுல வேற ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு பையனை காதல் பண்ணி அப்படியெல்லாம் இருக்கு. ஆனால் அது காதல் வந்து திருமணத்தில் முடிஞ்சுது. அதனால அது தவறுன்னு நான் சொல்ல வரல. இப்போ அதே போல இப்போ வந்து 6வது 7வது படிக்கும்போதே ஒரு காதல் வந்துருதா, ஓகே. அடுத்தது 10th படிக்கும்போது வேற ஒரு சைடு போகும். அடுத்தது 10th வர்றது, 10th 6th, அதான் +2 படிக்கிற வரைக்கும் வர்றதுமே வந்து இன்ஃபாக்சுவேஷனில் வர்றது தான். அடுத்தது வந்து +2ல வந்து வேற ஒரு ஸ்டேஜுக்கு போகும், இன்னொரு பரிணாம வளர்ச்சி காதலில். அடுத்தது காலேஜ் போகிறாங்க. காலேஜ் போகும்போது அந்த +2 படிக்கிற வரைக்கும் தன்னுடைய அழகு, தன்னுடைய அந்த செயல்பாடுகள் பற்றியெல்லாம் ஒரு கான்சியஸ் அந்த பொண்ணுக்கு இருக்காது. அடுத்தது கல்லூரிக்கு போகும்போது அடுத்தவங்க வந்து ரொம்ப அழகா இருக்குடி, கூட படிக்கிற பிள்ளைங்களே இவளுடைய மற்ற பெண்களோடு தன்னை கம்பேர் செய்து பார்த்து அந்த இடத்துல காதல் வந்து அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சிக்கு போகுது இல்லையா? அப்போ வந்து அங்க இன்னொரு விஷயமும் நடக்குது. நண்பர்கள் என்று சொல்லிக்கொண்டு காதலர்கள் போல், கணவன் மனைவி போல் பழகி கொள்கிறார்கள். அது ஒரு கலாச்சாரமும் இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளெல்லாம் ரொம்ப இருக்கு, அப்படியே பரவலா இருக்கிற ஒரு விஷயம்தான். அதை பெற்றோர்களும் அங்கீகரிக்கிறார்கள் என்பதுதான் மிக வேதனையான ஒரு விஷயமா இருக்கு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா, சரி வந்துடுறாங்க. அந்த அந்த பால்ய வயது காதலெல்லாம் அப்படியே போய் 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 அந்த கடைசியில வேலைக்கு போறாங்க. அடுத்தது படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போறாங்க. வேலைக்கு போகும்போது என்ன செய்கிறாங்க அப்படின்னா அங்கே போய் பலருடைய கான்டாக்ட்ஸில் இருந்துக்கிறாங்க. அது இதுவும் நடக்கத்தான் செய்கிறது. ஆதாரங்களோடு தான் நான் பேசுகிறேன். இது இப்போ வந்து ஒரு திருமணத்துக்கு வந்து ஒரு பொண்ணு பார்க்குறோம். நிறைய வந்து அந்த காலத்துலலாம் உறவினர்கள் சொல்லி அங்கே பொண்ணு இருக்குது இங்கே பொண்ணு இருக்குன்னு பைய தூக்கிட்டு போவாங்க. செருப்பு போட்டு நடையா நடந்து ஒரு 10 ஜோடி செருப்பாவது தேயும்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து உக்காந்த இடத்துலமே மேட்ரிமோனி ஆப்ஸ் நிறைய இருக்குது. அந்த ஆப்ஸ் எல்லாம் போட்டு போட்டு நம்ம பணத்தை கட்டி வச்சுக்கிட்டு வரன் தேடுறோம். அடுத்தது இந்த திருமண அமைப்பாளர்கள் மூலியமா நம்ம வரன் தேடுறோம். அப்போ அந்த அவங்க மூலியமா நமக்கு கிடைக்கிற ஜாதகத்தில் பெற்றோர்களுடைய நம்பர் எடுத்து அடிக்கும்போது, ஃபோன் அடித்து கேட்கும்போது கொஞ்சம் கூட ஒரு மட்டு மரியாதை இல்லாமல் நம்ம பொண்ணு வந்து அவங்க கொடுக்குறாங்க கொடுக்கல இப்போ எல்லாம் பேசி முடிச்ச அப்புறம் தான் அந்த அடுத்த கட்டத்துக்கெல்லாம் வரணும். இருந்தாலுமே இந்த மாதிரி நீங்கள் ஜாதகத்தை வெளியில கொடுத்துருக்கிறதுனால தான் அதை பார்த்துட்டு ஒரு பெண் வேண்டும் என்று கேட்கிறார்கள். அப்படிங்கும்போது ஒரு மரியாதையே இல்லாமல் அவங்க வந்து பேசுவாங்க. பேசும்போது ஃபோட்டோலாம் கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நான் ஒன்று சொல்கிறேன், அதே பொண்ணு அது வேலை பார்க்குற இடத்துல எத்தனை பேரோட செல்ஃபி எடுத்துக்கிச்சுன்னு இந்த அப்பனுக்கு தெரியுமா? தெரியாது. அது ஒன்று. இந்த பொண்ணு அங்கே எத்தனை பேர் கூட சாட்டிங்ல இருக்குன்னு தெரியுமா? இந்த அப்பனுக்கு தெரியாது. ஆனால் ஒரு வந்து திருமணத்திற்காக இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃபோட்டோ பார்த்துட்டோம்னு வச்சுங்களேன், ஃபோட்டோவில் அந்த ஒரு அப்பியரன்ஸ், நம்ம பையனுக்கு இது பொருத்தமாக இருக்குமா, நம்ம பொண்ணுக்கு இந்த பையன் பொருத்தமாக இருப்பானா அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னா அடுத்தது ஜாதகம். ஜாதகம் பொருத்தமாயிடுச்சா, ஜாதகம் ஃபஸ்ட்டு ஜாதகத்தை பார்த்துடுறோம், எல்லாத்தையும் பேசிடுறோம், முடிச்சுட்டு பொண்ணை பார்த்தா பொண்ணு வந்து பையனுக்கு பொருத்தமாக இல்லைன்னு வச்சுங்க, அப்போ அது வருத்தமாக தானே போகும். அதனால ஃபஸ்ட்டு ஃபோட்டோ கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணு இல்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும். அதனோட ஃபோட்டோ எங்கெங்க எங்கெங்க என்னென்ன விதமாக பரவிக்கிட்டு இருக்குன்னு அந்த அப்பங்காரனுக்கு தெரியாது. இது ஒரு விஷயம். இதே வந்து இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு விஷயம், ஒரு பையனுக்கு வந்து பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம். அப்போ வந்து அந்த பொண்ணோட சரி ஒரு அளவுக்கு எல்லாம் ஜாதகம்லாம் பொருந்தி வருது, ஃபோட்டோலாம் கொடுத்துட்டாங்க. ஜாதகம் பொருந்தி வந்த பிறகு நீங்கள் அந்த பொண்ணு வந்து சென்னையில் வேலை பார்க்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வேலை பார்க்குற எந்த இடத்துல வேலை பார்க்குதுங்க, எந்த கம்பெனி, அந்த அட்ரஸ் சொல்லுங்கன்னு சொன்னோன்னா ஃபோனை துண்டித்து கொண்டார்கள். அதுக்கப்புறம் அவங்க பேசவே இல்லை. ஏங்க எதுவுமே இல்லைன்னா ஃபோன் அந்த அட்ரஸை கொடுக்க வேண்டியதானே. நீங்கள் இப்போ வந்து ஒரு பொண்ணை கொடுக்க போகிறோம் அப்படின்னா அந்த பையனை பற்றி அந்த அந்த ஜாதகம் கையில் கிடைச்சோன்னையே அப்படியே ஃபோன் பறக்கும். இந்த ஊர்லேருந்து அந்த ஊருக்கு, அந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு, இந்த இடத்துல அட்ரஸ் வந்துருக்கு, இந்த இடத்துல ஒரு பையன் இருக்கான் பார்த்துருக்கோம், போய் விசாரிக்கிறீங்கல்ல. அப்போ உங்கள் பொண்ணோட லட்சணம் வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் பையன் வீட்டுக்கு தெரிய வேண்டாமா? தைரியமாக இருந்தால் கொடுக்க வேண்டியதானங்க. ஆனால் வந்து மணமகள் தேடும் மணமகன் வீட்டாருக்கு நான் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், நீங்கள் என்ன செய்யணும்னா பொண்ணுடைய ஃபோன் நம்பர் நீங்கள் கேட்டு வாங்கி நீங்கள் ஒரு நல்ல ஒரு டிடெக்டிவ்கிட்ட கொடுத்து அந்த பொண்ணோட கால் டீட்டெயில்ஸ் நீங்கள் எடுக்கணும். ஏன்னு கேட்குறீங்களா? இப்போ வந்து சமீப காலத்தில் என்ன என்ன நம்ம நிறைய நம்ம கேள்விப்படுறோம், இப்போ காதலனை கையில் வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணிட்டு புருஷனை கொன்னுடுறாளுங்க, அல்லது காதலன் வந்து பிளான் போட்டு கொடுக்குறான். காதலன் வந்து ஒரு ஓப்ளஸ் உருப்படாத பயலாக இருப்பான். நீ வந்து நல்ல வசதியான வீட்டில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போ, கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டு, இதுவும் நடந்திருக்கு ஒரு நிகழ்ச்சி நான் சொல்கிறேன். கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டு அந்த மணமகன் வீட்டாரை எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ண முடியுமோ டார்ச்சர் பண்ணி, ஐயோ இந்த பொண்ணு போனால் போதுங்கிற நிலைமைக்கு அவங்க வந்து, நான் உனக்கு டைவர்ஸ் கொடுக்கணும்னா நீ இத்தனை லட்சம் காசு கொடுக்கணும்னு 25 லட்சம் ஒரு பையன்கிட்ட ஏமாத்தி வாங்கிட்டு ஒருத்தி அந்த பழைய காதலனோடய போயிட்டான். இது ஒரு இந்த மாதிரி நடக்குது. இதாவது பரவாயில்ல, தலையில கள்ளத்துக்கு போட்டு கொன்னுடுறாளுங்க, ஹனிமூன் போவோம்னு அழைச்சிட்டு போய் மலையிலேருந்து தள்ளி விட்டுறாளுங்க, விஷத்தை வச்சு கொடுத்துட்றாளுங்க. இந்த மாதிரியெல்லாம் நடக்கிறப்போ நம்ம என்ன செய்யணும்? அந்த பொண்ணுக்கு ப்ரெசன்ட் லைஃப்ல காதல் இருக்கா, பாஸ்ட்ல அவ எத்தனை பேரோட பழகி இருக்கா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணுங்கப்பா. ஏன்னு வச்சுக்கிடுங்களேன், அவனுங்க வந்து அதாவது பெண்ணை பெற்றவர்கள் வந்து பொண்ணுக்கு வந்து பெரிய குபேரனா அப்படியே சொத்து புத்தெல்லாம் நிறைய இருக்கிற மாதிரி அப்படியே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் மாப்பிள்ளை பார்க்குறாங்க. ஆனால் அந்த பொண்ணோட யோகிதை என்ன அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். நீங்கள் அதெல்லாம் வந்து இந்த காலத்தில் நம்ம தெரிஞ்சுக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு பொண்ணு இருந்துச்சு. அந்த பொண்ணு எப்படின்னாக்க, எனக்கு தெரிஞ்சு அது சின்ன வயசுலேருந்தே ஒரு அந்த மாதிரியான ஒரு அதுக்கு வந்து ஒரு நல்ல நேம் இல்லை. சின்ன பிள்ளையிலேயே வந்து ஸ்கூல்லையே லவ் லெட்டர்ஸை வந்து கொடுத்துட்டு பண்ணிட்டு அது வந்து அது ஒரு பிரச்சனையாகி அதுக்கப்புறம் இடையில கொஞ்ச நாள் வந்து நாங்கள் அதுங்களை சந்திக்கலை. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் கழிச்சு அது நல்ல பப்ளிக்காகவே வந்து ஒரு ஒரு நபரோடு எங்கே பார்த்தாலும் அந்த பொண்ணை அந்த பையனோட பார்க்கலாம். அவன் வந்து நல்ல வசதியான வீட்டு பையன், வண்டி வாகனங்கள்லாம் வச்சிருக்கிறான். அவன் எங்கே போனாலும் கார், பைக், இவங்க எங்கே போகிறதா இருந்தாலும் இந்த பொண்ணு ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணிட்டு இருந்தது. அந்த பிஸ்னஸுக்கு உறுதுணையாக அந்த பையனை வந்து வச்சுக்கிச்சு. அந்த வீட்டில் உள்ளவங்களும் அந்த பெண் வீட்டாரும் அதற்கு வந்து சப்போர்ட்டு. பையன் வீட்டில் மட்டும் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து அவங்களும் கண்டுக்கல, பையன் ஜாலியாக சுற்றிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரட்டுங்கிற மாதிரி அவங்களும் விட்டுட்டாங்க. இது இப்படியே போய் கொண்டிருந்தது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 வருஷம் இருக்கும். 4 வருஷமாக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக ஒரு இடத்துல அந்த பொண்ணே என்கிட்ட, எனக்கு வந்து இந்த பையன் வேண்டாம், என்னை காதல் பண்ணுற பையன் எனக்கு வேண்டாம், ஏன்னா வந்து எங்கள் வீட்டில் பார்க்குற வசதியான வீட்டு பையனை கல்யாணம் ஃபஸ்ட்டு. அடுத்து அதுக்கு முதல் ஒரு நிகழ்வு நான் சொல்லிடுறேன். ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். என்ன அப்படின்னாக்க, அந்த பொண்ணுக்கு வந்து வேற இடத்துல நிச்சயம் பண்ணிட்டாங்க, வேற நல்ல வசதியான வீட்டு பையனை நிச்சயம் பண்ணிட்டாங்க.
பண்ணிய பிறகு நிச்சயத்துக்கு பிறகும் இந்த பொண்ணு வந்து இந்த பழைய காதலனுடைய கான்டாக்ட்ல தான் இருந்திருக்கு. நிறைய இடங்களுக்கு போயிடுறது, சுற்றுலா போறது, இந்த மாதிரி எல்லாம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. இங்க இந்த பக்கம் கல்யாணம் நிச்சயமாயிருக்கு ஒரு பையனோட. இது வந்து இந்த பையனுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த பையனுக்கு தெரிஞ்சு போனோடனே கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க. நிறுத்திய பிறகு இந்த பொண்ணு வந்து எங்கேயோ வந்து என்னை பார்த்துட்டு எனக்கு வந்து இந்த பையனை வேணாம், இந்த பையன் ஏன்டா இந்த பையனை காதல் பண்ணோன்னு இருக்கு, எனக்கு அமைஞ்ச ஒரு நல்ல இடத்த இவன் கெடுத்து விட்டு நான் அப்பதான் நான் கேட்குறேன், அப்ப இந்த பையனை ஏன் காதல் பண்ண? அந்த பொண்ணுக்கு பதில் தெரியல, அப்படியே நிக்குது. அப்போ இந்த பொம்பளை பிள்ளைங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு, அதற்கு அந்த பெற்றோர்கள் எப்படி அனுசரணையாக இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். பொண்ணே கிடைக்கலன்னா சாமியாரா கூட இருந்துட்டு போயிடு, இந்த மாதிரி ஒழிச்சடை கைச்சடையெல்லாம் கட்டிக்கிட்டு காலம் தள்ளணும்னு நினைக்காத. இவங்க வந்து இந்த மாதிரி பெண்கள் வந்து தள்ள கலந்துக்கி போட்டு கொண்டுட்டு போயிடுவாங்க. இதே நிகழ்வு திருமணத்திற்கு பிறகு 4 பேருடைய பழக்க வழக்கங்கள் இந்த பொண்ணு ஏற்படுத்திக்கிச்சுன்னா குடும்பம் குட்டிச்சோரா போயிடும். அப்படிங்கிறதுனால சொல்றேன். இந்த மாதிரி வந்து ஒரு பொண்ணு பார்க்குறீங்க, ஒரு கல்யாணம் செட் பண்ண போறீங்க அப்படின்னாக்க இது இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நாம வந்து விசாரிக்கணும். நான் இப்போ வந்து பையன் வீட்டு சைடு என்ன மனநிலை இருக்கு அப்படின்னாக்க, பொண்ணு கிடைக்கலையே, ஏதோ ஜாதகம் அமைஞ்சிடுச்சா, பொண்ணு நல்லா இருக்கா, முடிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வரீங்க. அந்த மனநிலை வேண்டாம். கண்ணு தெரிஞ்சு பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துட வேண்டாம். அதுபோல இந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பெண்கள் வந்து செய்யும்போது இந்த பெற்றோர்கள் சற்று கவனமாக இருந்து பின்னால் வரக்கூடிய வாழ்க்கை நிகழ்வுகளை நினைச்சு பார்த்து இந்த பெண்களை கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன்.